விழுப்புரம் மாவட்டத்துடைய அமைச்சர், விழுப்புரத்துடைய விடிவெள்ளி, எங்கள் கழகத்துடைய உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர், அன்றைய மாவட்ட ஆட்சியர் எங்கள் மதிப்புமிகு மோகன் IAS அவர்களும் ஏறத்தாழ விழுப்புரத்திலிருந்து 22 கிலோமீட்டர் ஆய்வு செய்து இந்த ஆவினுக்கு சொந்தமான இடத்தை பெற்றுக் கொடுத்தது நம்முடைய அமைச்சர் அவர்கள். அந்த இடத்திலே தமிழ்நாட்டிலே எந்த நினைவரங்கிலும் நூலகம் என்ற ஒரு வசதி கிடையாது. அந்த நூலகத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைத்தேன். அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்று நூலகத்தை அமைத்து கொடுத்தார்கள். திறப்பு விழாவை என்னுடைய அருமை நண்பர், ஆற்றல் மிக்க செயல் வீரர், கழகத்துடைய மாவட்ட செயலர் கௌதம் சிகாமணி அவருடைய தலைமையிலே மிக சிறப்பான வரவேற்பை கொடுத்து இந்த இடத்திலே நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் வந்தீர்கள். அதற்கு பின்னால் நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நான் வன்னிய நலவாரிய உறுப்பினராக நியமிக்கப்பட்டதற்கு பின்னால் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நம்முடைய முன்னாள் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி ஐயா ஜெயராமன் அவர்கள் பவானியிலே இந்த பயிற்சியை தொடங்கி இருக்கிறோம் என்று தெரிவித்தார். நாங்களும் விழுப்புரத்தில் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னோம். எங்கே என்று கேட்டார். அவர் சொன்னதை போல நூலகம் இருக்கிறது என்று சொன்னேன். உடனடியாக அந்த JSR academy, அறம் அறக்கட்டளை இந்த இரண்டு இடத்திலே பேசி இன்றைக்கு இந்த இடத்திலே துவங்கப்படுகிறது. இந்த துவங்குற நோக்கம் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நான் 1,50,000 ரூபாய் செலவில் போட்டித் தேர்வுக்கு தேவையான அனைத்து சிலபஸ் புத்தகங்களையும் இங்கே வைத்திருக்கிறோம். அதை மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் ஒப்படைத்தேன். பிறகு இது அனைவருக்கும் பொதுவான பயிற்சி மையம். அதனால்தான் எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், என் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரியவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய பொதுச் செயலாளர், நம்முடைய சிறந்த எழுத்தாளர், நல்ல படைப்பாளி அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைத்தேன். அதை ஏற்று வருகை தந்திருக்கிறார். இங்கே பல்வேறு புத்தகங்கள் இருக்கிறது. நானும் ஐயா ஜெயராமன் IAS அவர்கள் வந்து ஆய்வு செய்கிற போது தற்கால தமிழகம் என்று ஒரு புத்தகம் இல்லை என்று சொன்னார்கள். அதை என்னுடைய நண்பர்கள் மூலியமாக சென்னையிலே ஏறத்தாழ 20 பதிப்பகங்களுக்கு சென்று அந்த புத்தகம் மட்டுமல்லாமல் நவீன தற்கால தமிழகத்தையும் வாங்கி வந்து வைத்திருக்கிறோம். இப்பொழுது எனக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் நம்முடைய அண்ணன் நம்முடைய டாக்டர் ரவிக்குமார் அவர்கள் பல்வேறு புத்தகங்களை எடுத்து வந்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த மேடையில் இருக்கிற எனக்காக இருந்தாலும் அல்லது என்னோடு ஒத்துழைத்து தேவையான அனைத்து வசதிகளையும் பொருளுதவி கொடுத்து என்னுடைய தந்தையாருடைய மணிமண்டபத்தில் இதை சிறப்பாக செய்து இந்த மாவட்டத்துடைய மக்களுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்ட ஐயா ஏ கோவிந்தசாமியுடைய புதல்வர் டாக்டர் ஏஜி இளங்கோவனாக இருந்தாலும், என்னுடைய நண்பர் டாக்டர் பொன் கௌதமச்செடியாக இருந்தாலும், அமைச்சராக இருந்தாலும், என்னுடைய அண்ணன் மரியாதைக்குரிய ரவிக்குமாராக இருந்தாலும், எல்லோரும் படித்து அரசு வேலைக்கு சென்று உங்களுடைய குடும்பத்தை, சமுதாயத்தை, வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்துக்காக மட்டுமே இது நாங்கள் செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிற கோலியனூர் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் அண்ணன் ஜெயச்சந்திரன் அவர்களே, நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபா அவர்களே, கோலியனூர் ஒன்றிய பெருந்தலைவர் சச்சிதானந்தம் அவர்களே, காணை ஒன்றிய தலைவர் கலைச்செல்வி அவர்களே, விக்கிரவாண்டி ஒன்றிய தலைவர் சங்கீதா அரசி அவர்களே, வளவனூர் பேரார் கட்சியை சேர்ந்த தலைவர் என்னுடைய அருமை சகோதரி மீனாட்சி ஜீவா அவர்களே, விக்கிரவாண்டி பேரூராட்சியுடைய தலைவர் என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் சலாம் அவர்களே, மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர் ஷீலாதேவி அவர்களே, மாவட்ட கவுன்சிலர்கள் ஆர் முருகன் அவர்களே, சிவகுமார் அவர்களே, வனிதா ஹரிராமன் அவர்களே, துணை பெருந்தலைவர்கள் வீரராகவன், ஜீவிதா ரவி, உதயகுமார், வளவனூர் நகராட்சி துணைத் தலைவர் உதயகுமார், விக்கிரவாண்டி பேரூராட்சி துணைத் தலைவர் அன்பு தம்பி பாலாஜி, வருகை தந்து சிறப்பிக்கிற வட்டாட்சியர்கள் செல்வமூர்த்தி, கனிமொழி, சித்திகலை, ஊராட்சி மன்ற தலைவர் வீரா ஏழுமலை. என்னை இந்த விழுப்புரத்திலே சிறுவனாக இருந்த பொழுது இந்த பகுதியில் இருக்கிற ஏழை மாணவர்களுக்கு கல்விகளை இலவசமாக மட்டும் இல்லாமல் டுட்டோரியல் வைத்து நடத்தி இன்றைக்கு பல மாணவர்களை பொறியியலிலும் மருத்துவத்திலையும் அரசு போட்டித் தேர்வில் தயார் செய்து வருகிற என்னுடைய அருமை அண்ணன் வெற்றிக்குமார் அவர்களே, கல்வியாளர் சோழன் அவர்களே, என்னாலும் என்னுடைய வளர்ச்சிக்கு துணை இருக்கக்கூடிய, என் நெஞ்சில் நிறைந்து இருக்கக்கூடிய என்னுடைய முன்னாள் நகர்மன்ற தலைவர், கழகத்துடைய மாவட்ட பொருளாளர் அருமை அண்ணன் ஜனகராஜ் அவர்களே, அரசு வழக்கறிஞர் அண்ணன் நாகராஜ் அவர்களே, வருகை தந்திருக்கிற மாவட்ட விடுதலை சிறுத்தைகளுடைய செயலாளர் பெரியார் அவர்களே, அருமை அண்ணன் ரவி கார்த்திக் அவர்களே, வருகை தந்திருக்கிற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் அண்ணன் ரவிதுரை அவர்களே, அண்ணன் வேம்பி ரவி அவர்களே, அண்ணன் வழக்கறிஞர் கண்ணப்பன் அவர்களே, மாநில மகளிர் அணியைச் சேர்ந்த தேன்மொழி அவர்களே, RP Murugan அவர்களே, ஜெயபால் அவர்களே, நகர செயலாளர் அண்ணன் சக்கரை அவர்களே, என்னுடைய அருமை நண்பர் கல்பட் ராஜா அவர்களே, வருகை தந்திருக்கிற பெற்றோர்களே, இந்த நோக்கம் நம்முடைய கிராம பகுதியிலே இருந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான மாணவர்களையும் இந்த சென்டர்ல கொண்டு வந்து நீங்க சேர்த்து அண்ணன் அவர்கள் அரசு தேர்விலே வெற்றி பெற வேண்டும் என்று அமைச்சர் அவர்கள் கொடுக்கிற வேண்டுகோளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.